எல்லாரும் வந்து நல்லவங்களா இருந்துட்டா கடவுளுக்கு வேலை இல்லாமல் போயிடும்ல. ஓகேவா? கோயில்னு அப்போ அதை நினைக்கவே மாட்டாங்க. Are you eating sister? நான் சாப்பிட்டு விட்டேன் ராஜேஷ். கௌரி சொல்லுப்பா கௌரி. கண்ணன் ஓகே. நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. தட்டி விடுங்க லைக்ஸவா? லைக்ஸை தட்டி விடணுமா? தட்டி விடுவாங்க விடுவாங்க. Yes sister, I like video, thank you thank you. Suresh Vilas, yes sister, ரொம்ப கரெக்டாக பேசுகிறாங்க. அப்படியா? Thank you. Kaleeswaran ஹாய்ப்பா, ஹாய். வினோத் அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் காளீஸ்வரன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரே ஒரு லைக்கை போட்டு பேசுங்க, சரிங்களா? அச்சோ புன்னகை பின்னும் புன்னகை. Very nice voice, thank you thank you. லைவ்ல என்ன கேள்வி கேட்கணும், என்ன கேள்வி கேட்கணும் சொல்லுங்க கௌரி. காளிமுத்து ஹாய். என்னதான் அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாராக்கா? அப்படியா? அப்படிலாம் இல்லை, அவர் அப்படிலாம் நினைக்க மாட்டார். வெளிநந்து அவர் அப்படி இப்படி கேரக்டர்லாம் கிடையாது, நல்லவர் தான். அவர் எப்பயுமே சொல்லுவார், எல்லா எப்பயுமே நான் எதை தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க பாரு. அதெல்லாம் அப்படி பேச மாட்டார், நல்ல மனசு குட். அவரெல்லாம் அப்படி யாரும் பேச மாட்டார். சக்திவேல் ஹாய். ஆகாஷ் ஜாக்கோ ஹாய் அக்கா. சரி, நான் கிண்டல் பண்ணி பேசினதுக்கு அவர் அப்படி நினைக்க மாட்டாருமா, நல்லா பேசுவார், அப்படிலாம் நினைக்க மாட்டார், நல்ல டைப். அதான் தெரியல. ஹாய் how are you, சாப்பிட்டீங்களா? எப்படி லைக் போடணும்? உங்கள் வீடியோக்கு மேலே ஒரு 3 புள்ளி இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். உள்ள லைக் இருக்கும், அதை ஒரு டச் பண்ணுங்கள், லைக் வந்துடுவாங்க. Praveenkumar hi sister, hi ஹாய்ங்க. நண்பர்களே நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. சுப்பு அப்படிப்பட்டவர்களப்பா, நல்ல டைப்புப்பா அவர். இல்லை, அவர் என்ன சொன்னார் பார்த்தல, நம்மளாம் இப்படி பேசுகிறோமே, அவங்களாம் ஏன் அப்படி தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கிறாரு. மற்றவங்களாம் பேசுகிறாங்களா கமெண்ட்ல, அதை சொல்கிறாரு. லைக் பண்ணிட்டேன், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். அப்படியே Praveenkumar thank you thank you. கிஷோரே hi கிஷோரே. மற்றவங்கள சொன்னார், ஒன்றா சொல்ல, அவர் அப்படிப்பட்டவரும் கிடையாது, நல்லா பேசுவார்.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் லைவ் முடிச்சிடலாம். 10 மினிட்ஸ் லைவ் முடிச்சிடலாம். எனக்கு தூங்கணும் போல இருக்கு. காலை எழுந்திரிக்க முடியாது அப்புறம். நாங்கள் பெரம்பலூர் பிரவீன்குமார், பெரம்பலூர். ஹே டின்னர் சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சுப்பா. தூங்கலையா? அதை தூங்கணும், லைவ் முடிச்சுட்டு தூங்க போகிறேன். என்ன பேச, உங்கள் பேச்சில் மயங்கிட்டேன். ஐயோ அப்படியா? ஓகே சரி, பாய் கண்ணு, பாய் பாய். நீங்கள் தூங்குங்க, நான் பார்த்துக்கிறேன். நானும் முடிக்க போகிறேன். இன்னும் ஒரு கரெக்டாக 10 மினிட்ஸ் தான் முடிச்சிடுவேன். சகா ஃபோன் கேட்குதா? Okay okay, bye bye bye. ருக்குன் டீன் ஹாய்ப்பா, ஹாய். நானும் முடிச்சிடுவேன். ஒரு 5 மினிட்ஸ் கூட இருக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்கவே இல்லை இன்னைக்கு. உமேஷ் அஜய் ஹாய் அக்கா, ஹாய்ப்பா ஹாய்ப்பா. நல்லா பேசுறீங்க, thank you thank you. இப்போ நான் 5 மினிட்ஸ் லைவ். லைவ் க்ளோஸ் பண்ணிடுவேன். நான் 5 மினிட்ஸ் தான் லைவ்.